வீடு வாங்க போகிறீங்களா? வில்லங்கம் பார்த்துட்டிங்களா? பார்க்கலையா? அப்போ நீங்களே பாருங்கள். வாங்க நண்பர்களே, வில்லங்கம் எப்படி பார்ப்பதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். புது வீடாகட்டும் பழைய வீடாகட்டும் வாங்க முன் வில்லங்கம் பார்ப்பது சிறந்தது. அதற்கு நீங்கள் முதலாவதாக கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் கூகுளில் போய் டிஎன் ரெஜினட் டிஎன்ஆர்இஜிஐஎன்இடின்னு டைப் பண்ணுங்கள். சர்ச்சு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு காலம் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. T N Reginet government website open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே தமிழ்நாடு அரசினுடைய பதிவுத்துறை வெப்சைட் ஓப்பன் ஆகுங்க. அதில் போனீங்கன்னா கூ கைட்லைன் சர்ச்னு வரும். அதுக்கு கீழே அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கீழே என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்னு வரும். அதில் சர்ச் ஆர் வியூ ஈசி, இது வந்து இலவச முறைங்க. சர்ச் ஆர் வியூ ஈசிங்கிறது. அதில் போயிட்டிங்கன்னா survey number wise, document wise, plot வைஸ்னு இருக்கும். நீங்கள் சர்வே நம்பர் வைஸ் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஜோன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நான் கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணுறேன். சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் கொடுக்குறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈசி ஸ்டார்ட் டேட், உங்கள் பத்திரத்துக்கு மூலப்பத்திரம் என்ன தேதியோ அதற்கு முன்னத்த தேதியிலேருந்து டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக கம்ப்யூட்டர் ஈசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேருந்து இருக்குது, அதுலேருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஈசியோட எண்டு டேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று டேட், இன்றைக்கி ஈசி போகிறீங்களா அதுக்கு நே முந்தைய தேதியை வந்து அங்கே பதிவிடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர், உங்கள் பத்திரத்தில் உங்களோட சர்வே டீட்டெயில் வந்து இதில் இது ஒன்றும், வில்லேஜ் நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறது இங்கே பதிவிடணும். நான் உதாரணத்துக்கு ஒட்டர்பாளையம் செலக்ட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா போடணும். உங்கள் பத்திரத்தில் இருக்கும். காசா எண்ணுன்னு சொல்லி இருக்கும், அது போடுங்க. சப்டிவிஷன் பார் டூ பார் த்ரீ அப்படின்னு எதாவது இருந்தால் அது சப்டிவிஷன் போடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஏடு கொடுத்தீங்கன்னா கீழே சர்வே நம்பர் ஏட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா டைப் பண்ணணும். அந்த பாக்ஸில் இருக்கிற கேப்சாவை கரெக்டாக டைப் பண்ணி சர்ச்சுங்கிற ஆப்ஷனில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பகுதிக்கு அது போகுங்க. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜுக்கு இருக்குதுன்னா உங்களுக்கு உடனே டவுன்லோட் ஆயிரும். இதே வந்து ஒரு ஆறு பேஜ் பத்து பேஜ் இருக்குன்னா வந்துடும். நம்ம போட்ட நம்பருக்கு ஈஸி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பேஜ் இருக்குது. டூ ஹண்ட்ரட் பேஜ் வரும்போது இன்னொரு ஆப்ஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, Government வெப்சைட்லேருந்து நம்மளுக்கு மெயில் பண்ணுவாங்க. அதுக்கு உங்கள் பேர், உங்கள் மொ மெயில் ஐடி இது ரெண்டையும் பதிவிட்டிங்கன்னா உங்களுக்கு குறைந்தது நாலு மணி நேரத்துக்குள்ளே ஈஸியானது வந்து உங்கள் மெயிலுக்கு வந்துடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இல்லை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு கரெக்டான டீட்டெயிலை கொடுக்கணும், சரிங்களா? சர்வே நம்பர், ஊர், டிஸ்ட்ரிக்கு, என்ன பத்திர இதில் வருது, பத்திர ஆஃபீஸ் எந்த பத்திர ஆஃபீஸில் வருது பதிவுத்துறையில், அதெல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்கள் ப பத்திரத்தில் சொத்து விவரம் பேஜில் எடுத்துட்டிங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுக்கு மேலே கொடுத்து கரெக்டான மெயில் ஐடி கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் மெயிலுக்கு போகும். ரெக்யூஸ்ட் அப்டேட்டட் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துட்டுனாலே நம்ம மெயிலுக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.